அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நம்ம இந்த சீரீஸில் நிமித்த சாஸ்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய்க்காக நீங்கள் பரிகாரம் பண்ண போகிறீங்க, செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு அதுக்காக பரிகாரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அந்த பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு போலீஸ்காரரை நீங்கள் பார்க்குறீங்க, அல்லது ஒரு யூனிஃபார்ம் அணிந்த ஏதாவது ஒரு தொழிலாளியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பரிகாரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிமித்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதை ஒரு வகுப்பாக நான் எடுக்க போகிறேன். இந்த நிமித்த சாஸ்திரத்தோடு சேர்ந்து பிரசன்ன சாஸ்திரம், ஹோரை சாஸ்திரம், கனவு பலன் சாஸ்திரம் இதையும் நான் உங்களுக்கு வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த 4 சப்ஜெக்டையும் ஒரே வகுப்பில் ஒரு தொடர் 15 டேஸ் வகுப்பாக நடத்த போகிறேன். இந்த வகுப்பு வந்து 20/10/2025 திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புக்கு தேவையான பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம், ரெக்கார்டிங் வீடியோஸும் கொடுத்துருவோம். இதில் கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை இலவசமாக பார்த்து இந்த வகுப்பின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஒரு இலவசமான பலன்களையும் பரிகாரங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.